அன்பால் இணைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. நம்மளுடைய தமிழக மருத்துவத்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்திருக்குது. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து படிச்சிருந்தாவே போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சம்பளம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுரூவா உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே பேசிக்காக கொடுக்குறாங்க. இது மட்டும் கிடையாது, இன்னும் ஹெல்த் இன்சூரன்ஸு உங்கள் ஃபேமிலிக்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் கொடுப்பாங்க. அதேமாதிரி பிஎஃப், டிஏ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேர்க்கும்போது உங்களுக்கு சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக வந்துடும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. எந்த ஒரு கவர்மெண்ட் ஜாப்பாக இருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க சம்பளம் குறைவுன்னு. ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் பேசிக் தான் போடுவாங்களா ஒழிஞ்சு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா டிஏ இவ்வளோ, பிஎஃப் இவ்வளோ இதெல்லாம் விரிவாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விண்ணப்பிச்சு வாங்கிட்டு அந்த ஜாப் போனீங்களா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். இப்போ நாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் ஃபுல்லாக விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். நம்மளுடைய தமிழக அரசு மெடிக்கல் சர்வீஸ் ரிக்வயர்மெண்ட் போர்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. அதை நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்டாக எம்ஆர்பின்னு சொல்லுவோம், டிஎன்எம்ஆர்பின்னு சொல்லுவோம். அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்குயர்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க. என்னைக்கு வெளியிட்டாங்கன்னா இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வெளியிட்டிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இன்வைட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த தேதிக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த ஜாப்ல வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரவரி பேசிஸ் போர்ஷன் சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பர்மனன்ட் ஜாப் கிடையாது, டெம்பரவரின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கிரேட் டூவில் வந்து தான் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா Tamil Nadu public health subordinate service வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ரெக்குவயர்மெண்ட் பண்ணுறாங்க. இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கிரேட் டூக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விண்ணப்பிச்சிருப்பீங்க. அப்படி விண்ணப்பிச்சிருந்தீங்களா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஆல்ரெடி அப்ளைட் பேர் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் நம்பர் இது வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சிருப்பீங்க. நீங்கள் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் எகைன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெஸ்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா பே ஃபீஸ் நீடு வந்து பார்த்தீங்கன்னா not pay fees once again சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் மறுபடியும் விண்ணப்பிக்கும் போது அந்த ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பே பண்ண தேவைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கு பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து எழுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் உங்களுக்கு மேட்ரிக்ஸ் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு கொடுக்குறாங்க. வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்யூனிட்டி வைஸாக இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்பது வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஜிடி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இதில் முந்நூற்றி எட்டு வேகன்சி. அடுத்து பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி ரெண்டு, பிசிஎம்முக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு, எம்பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு சொல்லி கொடுத்துருக்காங்க.
எஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தொம்போது, எஸ்சிஏக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி எட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து பிரித்து வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இது மட்டும் கிடையாதுங்க, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ் சர்வீஸ்மேனு இல்லை டிஏபி ஜி எக்ஸ் சர்வீஸ்மேன் இன்னும் பிரித்து கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து பாருங்கள், உங்களுக்கு கம்யூனிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, எந்தெந்த கம்யூனிட்டி என்னென்னு. இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் பண்ணால் உங்களுக்கு ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்பது வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிசினா பேக்வேர்டு கிளாஸு, பிசிஎம்னா முஸ்லீம், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்ல, தெரிஞ்சுக்கிறீங்க நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் பண்ணுறதுக்கு இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா டேட்டு கொடுத்துருக்காங்க. இந்த டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. லாஸ்ட் டேட் பொறுத்த வரைக்கும் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தான் உங்களுக்கு லாஸ்ட் டேட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா date of computer based examination சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். உங்களுடைய சும்மா உங்களுடைய திறன் சோதிக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா லேட்டாக சொல்கிறேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்கமிங் ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தால் பழனி முருகன் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உங்களுடைய கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா நாம் பதில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல போகிறோம். நிறைய கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் கேட்டுக்கிறீங்க. எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நான் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அப்கமிங் வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது. அது தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அடுத்து என்ன செய்ய வேண்டும், சில விஷயத்தை நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்து சமய அறநிலையத்துறையில் நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கஷ்டமான முடிவுலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதெல்லாம் என்ன ஏ டு இசட் வரைக்கும் நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல போகிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பார்க்கணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்கமிங் நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடியதாக இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி வச்சிங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி கூட வச்சுக்கோங்க. நம்மளுடைய சேனல் எத்தனை பேருக்கு பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினைக்கிறீங்க? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி நாம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா போடுவோம். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேல் ஆஃப் பே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் தான் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி பத்தொம்பதாயிரத்தி ஐநூறு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிசர்வேஷன் கேட்டகரி இந்த மாதிரிலாம் நிறையா வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கம்யூனிட்டிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா S C, S T, S C A, B C M A, B C, M B C, D N C இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா லிமிட் கிடையாது. நோ மேக்ஸிமம் லிமிட்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி ஓசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோ ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒன் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டைம் மெஷர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி படி ஏஜ் கால்குலேட் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஏஜ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது வயசு இந்த மாதிரி இருக்கிறவங்க கூட விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்க்கலாம். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி படி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்தில் நீங்கள் பயாலஜியோ இல்லை பாட்னி ஜுவாலஜி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டென்த் வரைக்கும் நீங்கள் தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாடமாக எடுத்து படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கோர்ஸ் பண்ணிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்ன கோர்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மல்டி ஹெல்த் ஒர்க்கு வந்து பார்த்தீங்கன்னா male health inspector sanitary inspector course இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் படிச்சிருந்தீங்களா இந்த ஜாப் எலிஜிபிள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு எக்ஸாமினேஷன் கொடுத்துருக்காங்க. சிபிடி முறையில் தான் உங்களுக்கு டூரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு மணி நேரம் இருக்குது. அந்த மூணு மணி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து படிச்சிருப்பீங்க. அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது மார்க் எடுக்கிறாங்க. அந்த ஐம்பதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நாற்பது பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் எடுக்கணும். அது என்னன்னா எஸ்சி எஸ் எஸ்சிஏ எஸ்டி இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது பர்சன்டேஜ், அதர் கம்யூனிட்டி நாற்பது பர்சன்டேஜ் தான் போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஜ் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் சீட்டில் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் எக்ஸாமினேஷனு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நூறு மார்க் இருக்கும். இதில் எஸ்சி எஸ்சிஏ எஸ்டி இவங்களாம் முப்பது பர்சன்டேஜ் முப்பது மார்க் எடுத்தால் போதும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதர் கம்யூனிட்டி முப்பத்தஞ்சு எடுக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமினேஷனாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்சிஏ எஸ்டி இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூறுரூவான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதர் கம்யூனிட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறுநூறுவான்னு சொல்லி அப்ளிகேஷன் ஃபீஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணுற மாதிரி இருக்கு. விண்ணப்பிக்கிறது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எப்படி விண்ணப்பிக்கிறதுங்கிற ப்ரொசீஜர் தான் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். நீங்கள் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லிட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு பேஜ் இருக்குது. எல்லாமே சொன்னால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா லென்த்தாக போகும். அதனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்டாக முக்கியமானது மட்டும் பார்த்துட்டோம். இது மாதிரி பயனுள்ள தகவலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பயனடையட்டும். Thanks for வாட்சிங்.